மல்லி புதினா ரெண்டுமே சேர்த்திக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு தான் நான் சேர்க்க போகிறேன், இஞ்சி என்கிட்ட இல்லை, அதனால் நான் பூண்டு சேர்த்திக்கிறேன். அடுத்து வரமிளகா சேர்த்திக்கிறேன். மிக்சியில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சிக்கலாம்.
அவன் வந்துட்டானா இல்லையா?
அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிட்டேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழை, 2 மிளகாய் சேர்த்திக்கிட்டேன். வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். கிளறிக்கலாம். சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம், பார்த்து போட்டுக்கலாம். கிளறிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரட்டும், வணங்கட்டும். பிறகு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. எண்ணெயே தனியாக பிரிஞ்சிருச்சு. சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். சாதம் ஆற வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சூடாக இருந்தால் ஃபேன் காற்றுல வச்சு கிளறிக்கங்க. எங்கள் சாதம் சூடாக இருக்குது, நான் ஃபேன் காற்றுல வச்சு கிளறிக்கிறேன். கிளற கிளற ஆயிரும். சாதம் நல்லா கிளறியாச்சு. இது மத்தியானம் லஞ்சுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்கள். சுவையான மல்லி புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சு.